வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் களத்தை அதிரவிட்ட காளைகளை திமிலை பிடித்து அடக்கி வெற்றி பெற்ற வீரர்கள் பரிசுகளை அள்ளிச் சென்றனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த ஆ.கலிங்கப்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. ராயல் ராமசாமி, SSAS Arokiasamy, மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ், மணி மோட்டார்ஸ் சேவியர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன் கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். முதலில் மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகளுக்கு பின்னர் கோவில் காளைகளை அழைத்து வரப்பட்டு அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் செங்குட்டுவன் வர்ணனை உரையுடன் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த காளைகள் வாடிவாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டது. அப்போது சில காளைகள் களத்தில் தன்னை பிடிக்க வந்த வீரர்களை நெருங்க விடாமல் விரட்டி அடிக்கும் போது களமே ஆரவாரத்தால் அதிர்ந்தது. இதேபோல் அடங்க மறுத்த காளைகளின் திமில்களை பிடித்து வீரர்கள் அடக்கி வெற்றியும் பெற்றனர். இதில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியின் இரண்டு காளைகளும் வீரர்களை அருகில் நெருங்க விடாமல் களமாடி வெற்றி பெற்றன. வெற்றி பெற்ற காளை மற்றும் வீரர்களுக்கு கட்டில், அண்டா, டைனிங் டேபிள், குக்கர், மின்விசிறி உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் 700 காளைகள் மற்றும் 300 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கானோர் ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டை கண்டு ரசித்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கம்மி பண்ணு. எக்கோ அதிகமாக இருக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பெறுது. சூப்பர் வீரர் தங்கப்புடையம்பட்டி புல்லட் குருஸ் விக்கி மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா. காலை சூப்பர் வீரர் சூப்பர் நல்ல மாடு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கழக செயலர், ஒன்றிய கழக செயலர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மட்டுப்படி ராஜாளி தோண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கழக பொருளாளர் அண்ணன் மணியம் அண்ணன் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடுபிடி வீரர்.
ஒன்றிய மாணவர் அணி துணை அமைப்பாளர் ரிச்சர்ட் சார் அந்த மாடு வெற்றி பெற்றார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, மாடுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒன்றிய கழக செயலர் சிறப்பாக ஒரு கட்டில். அண்ணன் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒன்றிய கழக செயலர் சிறப்பாக ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. பாருப்பா தம்பி, கொஞ்சம் வெளில போயிருங்க, கொஞ்சம் வெளில போயிருங்க பிளீஸ். மாவீரன் ரஞ்சித் நினைவு குழு மாடு. அவர்கள் தம்பிகள் கொண்ட மாடு வெற்றி பெற்றது. செந்த நீர்புரம் கோவில் காலை சங்கிலி. ஒருத்தர் மட்டும். ஏய் தம்பி, தம்பி அந்த பையனை கூப்பிடு. இதுல என்ன தம்பி பழக்கம்? டீசெண்டா தம்பி. ஒருத்தர் மட்டும். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் பா. மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. முருகானந்த பிரதேசம் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான கலை, சூப்பர் மாடு. முருகானந்த பிரதேச மாடு சும்மா தெரிவிக்க விடுது பாரு. ஒருத்தர் மட்டும். மாவட்ட கழக ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அண்ணன் கயிறு மாட்டிற்கு அவுத்து விடுங்க, கயிறு மாட்டிற்கு அவுத்து விடுங்க, கயிறு மாட்டிற்கு அவுத்து விடுங்க.